அனைவருக்கும் வணக்கம். கணேசன் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். பட்டலந்தை விவகாரம் போன்று தமிழர் மீதான படுகொலைகளுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா அரசாங்கம்? தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் கேள்வி. இராணுவத்தின் பிடியில் உள்ள வீதிகள் விரைவில் விடுவிப்பு, பிரதி அமைச்சர் கொடித்துவக்கு தெரிவிப்பு. பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரி சுட்டு கொலை. திஸ்ஸ விகாரைக்கு எதிராக பொதுமக்கள் நேற்றும் போர். பயங்கரவாத தடை சட்டம் புதிய சட்டம் மூலம் விரைவில். இந்திய அரசின் கட்டுப்பாடுகளால் கச்சதீவு வரும் இந்தியர்களின் எண்ணிக்கை குறைகிறது. தேசிய மக்கள் சக்தி பதவி துறக்க வேண்டும். நெல் உற்பத்திக்கு பெருந்தடை காரணம் வனவள உயிரியல் உயிரிகள் சாடுகிறார் குகதாசன் எம்பி. பெண்களுக்கு எதிரான அடக்குமுறை வேண்டாம். முன்னணியின் கூட்டணி முன்னணியின் கூட்டணி அமைவது உறுதி. இலங்கைக்கு இந்தியா உடனடி மருத்துவ உதவி. மாகாண சபை முறைமையை உதாசீனப்படுத்துகிறது அரசு, சி வி கே குற்றச்சாட்டு. கச்சதீவு அந்தோ கச்சதீவு அந்தோணியாருக்கு இன்று கொடியேற்றம். இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்னர் எமது காணொலி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், ஆர்வமுள்ளவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பட்டலந்தை விவகாரம் போன்று தமிழர் மீதான படு படுகொலைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படுமா அரசாங்கம்? தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் கேள்வி. பட்டலந்தை விவகாரம் போன்று எத்தனை ஆயிரம் ஆயிரம் படுகொலை சம்பவங்கள் எமது மண்ணிலே நடந்திருக்கின்றன. இந்த சம்பவங்கள் அரசாங்கத்தின் கண்களில் தெரியவில்லையா? அவற்றுக்கு எதிரான என்ன நடவடிக்கையை நீங்கள் எடுக்கப் போகிறீர்கள் என்று தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் கேள்வி எழுப்பியுள்ளார். இராணுவத்தின் பிடியிலுள்ள வீதிகள் விரைவில் விடுவிப்பு, பிரதி அமைச்சர் கொடித்துவக்கு தெரிவிப்பு. கடந்த காலங்களின் பாதுகாப்பு காரணங்களுக்காக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மூடப்பட்ட பல வீதிகளை திறக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். மட்டக்களப்பு விமான நிலையத்தில் உள்ள வீதி ஒன்று தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அந்த வீதி விமான நிலையத்துக்கு நடுவே செல்வதால் அதை திறக்க முடியாதுள்ளது. இவ்வாறு துறைமுகங்கள் மற்றும் சிவில் சிவில் விமான சிவில் சிவில் விமான சேவைகள் பிரதியமைச்சர் யனிக் ருவா தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு மட்டக்களப்பு பாதுகாப்பு காரணம் காட்டி திடீரென விஸ்தரிக்கப்பட்டதால் வலையிறவு, புதுவூர், சேட்டுக்குடா, திமிலைத்தீவு மற்றும் திருப்பெருந்துறை போன்ற ஐந்து கிராமங்கள் சேர்ந்தவர்கள் வீடுகள், காணிகள், வயல்கள், வாணிப நிலையங்கள், பாதைகள் மற்றும் பாடசாலைகள் என்று கணிசமான பாட கணிசமான பகுதிகள் அரசால் சுவீகரிக்கப்பட்டன. அவற்றுக்கு பதிலாக வழங்கப்பட்ட காணிகளுக்கான உறுதி பத்திரங்கள் வழங்கப்படாமை, குத்தகை கோருகின்றமை, வீதி மூடப்பட்டுள்ளமை என்பது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் கடந்த செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். அதற்கு பதிலளித்த போதே பிரதியமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டு பாதுகாப்பு காரணமாக பலாலி அச்சுவேலி வீதி மூடப்பட்டது. போர் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்த போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை அந்த வீதியை திறக்க முடியாது போயிருந்தது. ஆனால் நாங்கள் வந்து சிறிது காலத்துக்குள்ளே அந்த வீதி திறக்கப்பட்டது. அந்த வீதி மட்டுமல்ல, கடந்த காலங்களில் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்ட பல வீதிகளை திறக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். மட்டக்களப்பு விமான நிலையத்துக்கு நடுவே செல்லும் வீதியை திறக்க முடியாது. ஆனால் தெற்கு வெளியோ வெளியோர வீதியை திறப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். காணி விடயத்தில் மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் பதிலை பெற்றுள்ளோம். நாற்பது வருடங்கள் ஆகியுள்ளதால் காணிகளின் சரியான உரிமையாளர்களை அடையாளம் காண முடியாதுள்ளது. முறையாக ஆராயாமல் உரித்துக்களை வழங்குவதற்கு சட்டப்படி அதிகாரம் கிடையாது. மக்கள் தமது பிரதேசத்தில் வாழும் உரிமையை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். மக்களின் ஆணையை புரிந்து கொண்டு அது தொடர்பில் செயற்படுவோம் என்றார். பூசா சிறையின் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரி சுட்டுக்கொலை. பூசா சிறைச்சாலையின் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் காலி அக்மீமன பகுதியில் வைத்து நேற்று காலை சுட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். திஸ்ஸ விகாரைக்கு எதிராக பொதுமக்கள் நேற்றும் போர். போலீசாரின் தலையீட்டால் பதட்டம். பொதுமக்களின் காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்றும் பொதுமக்களின் காணிகளை அவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி நேற்று முன்தினம் ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் நேற்றும் தொடர்ந்து தொடர்ந்தது. இது இந்த போராட்டம் தொடர் இந்த இந்த இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்ததாவது: தையிட்டி திஸ்ஸ விகாரை என்பது ஒரு சட்டவிரோத கட்டுமானம். இது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே எமது மண்ணில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை இடித்து அகற்றிவிட்டு அந்த காணியை எம்முடைய எம்மிடம் ஒப்படைக்க வேண்டும். எமது காணிகளைத்தான் நாங்கள் கோருகின்றோம், தவிர வேறெந்த மாற்றுத் திட்டங்களையும் கோரவில்லை என்றனர். கச்சதீவு வரும் இந்தியர்களின் எண்ணிக்கை குறைகிறது. இந்திய அரசின் கட்டுப்பாடுகள் காரணமாக? இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாடுகள் மற்றும் நெருக்கு வாரங்கள் வாரங்களால் தான் கச்சதீவுக்கு வரும் இந்திய பக்தர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது.
திருவிழா திருப்பலி நாளை காலை ஒன்பது மணியிலிருந்து ஒப்புக் கொடுக்கப்படும் என்று யாழ்ப்பாணம் மறைமாவட்ட குரு தலைவர் ஜெயரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்ததாவது: கச்சதீவு புனித அந்தோணியார் ஆலயத்தில் வருடாந்த திருவிழா நாளையும் நாளை மறுதினமும் இன்றும் நாளையும் இடம்பெறவுள்ளது. இன்று நாடு இரண்டு நாடுகளைச் சேர்ந்த சுமார் எண்ணாயிரம் பக்தர்கள் இம்முறை திருவிழாவில் கலந்து கொள்ள உள்ளனர். சிவகங்கை மற்றும் சிவகங்கை மறை மாவட்ட ஆயருடன் இணைந்து நூறு குருக்கள் இந்த திருவிழாவில் கலந்து கொள்ள உள்ளனர். அனைத்து ஏற்பாடுகளும் முழுமைப்படுத்தப்பட்டுள்ளன. குடிநீர், உணவு, மலசல கூட உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் முழுமைப்படுத்தப்பட்டுள்ளன என்று கூறுகிறார். தேசிய மக்கள் சக்தி பர பதவி துறக்க வேண்டும், ஜனாதிபதி Anura குமார தலைமையிலான அரசாங்கம் பதவி துறக்க வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: பொதுமக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. ஆதலால் அரசாங்கம் உடனடியாக பதவி விலக வேண்டும். நாட்டு மக்கள் ஓரணியில் திரண்டு அரசாங்கத்தை விரட்டுவதற்கு முன்னர் அவர்கள் தாங்களாகவே பதவிகளிலிருந்து விலகுவதே பொருத்தமானது. அரசாங்கம் ஆட்சி ஆட்சி அரசாங்கம் ஆட்சியை பொதுசன பெரமுன பெற அரசாங்கம் ஆட்சியை பொதுசன பெரமுனவிடம் ஒப்படைக்க வேண்டும். எமது அணியிலேயே அனுபவம் உள்ளவர்கள் உள்ளார்கள். பட்டலந்தை வதை முகாம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும். சட்டத்தை அமுலாக்குவது என்பது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாக அமையக்கூடாது என்றார். வனவள உயிரிகள் திணைக்களங்களின் ஆக்கிரமிப்பே நெல் உற்பத்திக்கு பெருந்தடை சாடுகிறார் குகதாசன் எம்பி. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு வனவள திணைக்களத்தினரும் வன உயிரியல் திணைக்களத்தினரும் பெருமளவில் தடைகளை ஏற்படுத்தி வருகின்றார்கள். அரசு அதிகாரிகளே அரசின் கொள்கைக்கு எதிராக செயற்படுகின்ற போது எவ்வாறு நெல் உற்பத்தியில் தன்னிறைவு காண முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அரசால் முன்வைக்கப்பட்ட பாதீட்டில் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு மீண்டெழும் செலவுக்காக எண்பத்தி மூன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபா, முதலா மூலதன செலவுக்காக நூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவும் மொத்தமாக இருநூற்றி பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட அறுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் அதிகமாகும். இது வரவேற்கத்தக்கது. எனினும் விவசாயம் மற்றும் கால்நடை துறைகளுக்கு ஒதுக்கீடானது கடந்த ஆண்டை விட ரெண்டு தசம் ஆறு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதோடு இதன் அபிவிருத்திக்கான ஒதுக்கீடு ஐந்து தசம் ஏழு ஆறு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஊடான அபிவிருத்திக்கான ஒதுக்கீடானது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு தசம் நாலு சதவீத வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைப்புகள் நாட்டின் அரிசி உற்பத்தியில் தன்னிறைவு காண வேண்டும் என்ற அரசின் நோக்கத்திற்கு ஏற்புடையதல்ல. அண்மை காலத்தில் இலங்கையின் அரிசி தட்டுப்பாடு பெரும் பிரச்சனையாக காணப்படுகிறது. ஒரு காலத்தில் அரிசி அரிசியை ஏற்றுமதி செய்த நாடு இன்று இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்பதற்கான மூல காரணத்தை கண்டறிந்து அதை தீர்க்க அரசு முன்னைய வேண்டும். அரிசி உற்பத்தி குறைந்து அரிசி உற்பத்தி குறைவுக்கு வெள்ள வறட்சி உள்ளிட்ட இயற்கை பேரிடர்கள் காரணங்களாக இருந்த போதும் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் போர்க்காலத்தில் கைவிடப்பட்ட இருநூற்றி அஞ்சு சிறு குளங்களும் இருபத்தைந்து அணைக்கட்டுகளும் மீண்டும் நெற்செய்கைக்கு கொண்டுவரப்படாமல் இருப்பது முதன் முதன்மை காரணியாகும். இவற்றை மீண்டும் நெற்செய்கைக்கு கொண்டு வருவதன் மூலம் ஏறத்தாழ பன்னெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தில் நெற்செய்கையை செய்ய பண்ண முடியும். இவ்வாறு நெல் உற்பத்தியை அதிகரிக்க தடையாக இருப்பவர்கள் முதன்மையானவர்கள் வனத்துறை அதிகாரிகளும் வன உயிரியல் திணைக்களத்தின் திணைக்களத்தினரும் தான். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இவர்கள் ஒரு நாட்டை கைப்பற்றுவதைப் போல விவசாயிகளது நிலங்களை கைப்பற்றி விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து வருகின்றனர். இந்த விடயத்தில் அமைச்சர் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்றார். முன்னணியினரின் கூட்டணி அமைவது உறுதியானது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்னும் சில தரப்புகளும் புதிய தேர்தல் கூட்டணி அமைப்பதற்கு தீர்மானித்துள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, வடமாகாண முன்னாள் விவசாய அமைச்சர் பொ ஐங்கரநேசன் தலைமையிலான தமிழ் தேசிய பசுமை இயக்க இயக்கம், ஜனநாயக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா அணி, மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி, அருந்தபாலன் அணி ஆகிய தரப்புகளை இந்த கூட்டணி அமைத்துள்ளன. இலங்கைக்கு இந்தியா உடனடி உதவி. இலங்கை அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட அவசர கோரிக்கையை ஏற்று இந்திய அரசாங்கத்தால் மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி நாட்டின் மிக நீண்ட காலமாக நிலவி வரும் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்திய அரசாங்கம் ஐம்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் புரோஸ் புரோஸ்மைட் ஊசி மருந்துகளை அன்பளிப்பாக வழங்கியுள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா சுகாதார அமைச்சில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் வைத்து இந்த உதவி திட்டங்களை ஒப்படைத்தார். மாகாண சபை முறைமையை உதாசீனப்படுத்துகிறது அரசு, சி வி கே குற்றச்சாட்டு. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர்களில் ஒருவரான ஒரு இணைத் தலைவர்களான ஆளுநர்களை இந்த அரசாங்கம் எந்த ஒரு மாவட்டத்திலும் நியமிக்கவில்லை. வழமைக்கு மாறான இந்த நடவடிக்கை மூலம் மாகாண சபை முறைமையை இந்த அரசாங்கம் எவ்வளவு தூரம் உதாசீனம் செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்று வடமாகாண அவைத்தலைவரும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடந்த அரசாங்கம் மாகாண ஆளுநர்களை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களின் இணைத் தலைவர்களாக நியமித்தன. ஏனெனில் மாகாணத்துக்கும் மத்தியில் ஏனெனில் மாகாணத்துக்கும் மத்திக்கும் இடையிலான இணைப்பு அதிகாரிகளாக அவர்கள் இருந்ததால் அந்த நியமனம் வழங்கப்பட்டது. ஆனால் தற்போதைய அரசாங்கமோ அதற்கு மாறாக மாகாண ஆளுநர்களை இணைத்தலைவர்களாக நியமிக்கவில்லை. இது மாகாண சபை விடயத்தில் இந்த அரசாங்கம் எவ்வளவு தூரம் விசுவாசமாக உள்ளது என்பதை தெளிவாக காட்டுகின்றது. தமக்கு ஏற்றவர்களையே இந்த அரசாங்கம் ஆளுநர்களாக தெரிவு செய்து நியமித்து அதனால் தங்களின் நிய நியமன அதிகாரிகளையே இணைத்தலைவர்களாக நியமிப்பதற்கு தயாரில்லை எனும் போது தமிழ் மக்கள் இதிலிருந்து எவ்வாறு இதிலிருந்து பல்வேறு விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார்.
பெண்களுக்கு எதிரான அடக்குமுறை வேண்டாம். பெண்கள் மீதான பன்முகப்படுத்தப்பட்ட அடக்குமுறைகளையும் வன்முறைகளையும் முடிவுறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு பெண்கள் கட்டமைப்பால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பொன் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சமூக பணியாளர்கள் மீதான அரச புலனாய்வாளர்களின் விசாரணைகள் அதி அதிகரித்து வருகின்றன. அத்துடன் பாலியல் லஞ்சங்கள், சுரண்டல்கள் அதிகரித்துள்ளன. பாலியல் துன்புறுத்தல்கள், வன்கொடுமைகளுக்கு பெண்கள் முகம் கொடுக்க நேரிடுகின்றன. எனவே பெண்கள் சுதந்திரமாக நடமாட, நிம்மதியான வாழ்வை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டினர்.